ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் குட்டி ரமேஷ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் யோசிப்பீங்க கீழே உட்காந்து என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி யோசிப்பீங்க. நாங்கள் நேற்று அங்கே இங்கேயும் அலைஞ்சதில் ஒரு தேன் மட்டும் கண்ணில் மாட்டுச்சு. அந்த தேனை தான் நாங்கள் இப்போ எடுக்க போகிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் அதை தான் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், தேனை எப்படி எடுக்கும், அதில் எவ்வளோ தேனீச்சி கொட்டு வாங்குதோ எல்லாம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் காலைல லேட்டாக தான் வந்தேன். ஆனால் எங்கள் டீம் பாய்ஸ் எல்லாருமே காலைல ஆறரைக்கு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், தேன் எடுக்கல எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்கன்ட்டு. தேனீச்சி கொட்டுச்சுன்னா எப்படி இருக்குன்னு தெரியும். ஏற்கனவே நான் கொட்டு வாங்கியிருக்கேன். இருந்தாலும் இந்த வாட்டி நான் எடுக்கலை, எங்கள் டீம் பாய்ஸ் தான் எடுக்க போகிறாங்களு. அவங்களுக்கு கொட்டு வாங்குறத பாருங்கள். அவன் அசால்ட்டாக தேனீச்சியை நோண்டிட்டு கிடக்கான்லு. அது கோவப்பட்டுச்சுன்னா அவ்வளோதான், வெறி கொண்டு வரட்டும். அதுலேயே அந்த அந்த குட்டி குஞ்சாக இருந்தால் ஓவராக துள்ளுவான், நான் தான் எடுப்பேன் எடுப்பேன்ட்டு. அவன் தான் இன்றைக்கி வசமாக வாங்க போகிறான்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ தீவிரமாக இருக்கான்னு எங்கள் டீம் பாய்ஸ். அவங்களும் நல்லா ட்ரை பண்ணி தான் பார்க்காங்களே, எப்படியாவது எடுத்துடலாம்னு சொல்லி பிளான் பண்ணி தான் பார்த்துட்டு இருக்காங்களே. ஆனால் அது ஒன்றும் செட் ஆகுதுன்னு தெரில. அதான் ஏதாவது பிளான் போடுன்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்காங்களே. என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் ஒரு குட்டி குஞ்சானுக்கு ஐடியா கிடச்சிச்சு. சரி என்ன பண்ணுறான்னு மட்டும் பார்க்கலாம், என்ன ஐடியா யூஸ் பண்ணுறான்ட்டு, என்ன ஐடியா யூஸ் பண்ணி அதை எப்படி எடுக்கான்னு பாருங்க. உடனே ஒருத்தர் தீப்பெட்டி எடுத்து வந்து தென்னை ஓலை பற்ற வைக்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அந்த தீ வைக்க காட்டி தேனீச்சி விரட்டலாம்னு சொல்லி ஒரு ஐடியா வச்சு விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்களே. அந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆச்சு இல்லையான்னு பாருங்களாம். எவ்வளோ விரட்டி விரட்டி பார்த்தாலும் தேனீச்சி ந நவுண்டு போகிற மாதிரி தெரில. அந்த தீ அவங்கள தான் போட்டு பாடாப்படுத்துது தவிர தேனீச்சை விரட்ட மாட்டேன்ட்டு. அவனும் உருண்டு புரண்டு தான் பார்க்கான்லே. ம் இது மழை டைமுங்கிறனால ஓலையில் தீ பிடிக்க மாட்டேன்ட்டு. அவனும் ட்ரை பண்ணி பண்ணிட்டு தான் இருக்கான்லே. வாய்ப்பு இல்லாமல் போயிட்டு மறுபடியும் தீ தீ பற்ற வைக்க தான் செய்தான்லே. இந்த வாட்டியாவது ஒர்க் ஆகுதான்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுதான்லே. ஓலையில் தீ பிடிக்கவே மாட்டேன்ட்டு. எவ்வளோ தான் எரிஞ்சு எரிஞ்சு பார்க்கு. மழை வந்ததுனால அது ஒர்க் அவுட் ஆகலை. லாஸ்ட்டாக லாஸ்ட்டாக ஒரு வழியாக ஓலையில் தீ பிடிச்சிட்டு அது தீ தீ எரியவே மாட்டேன்ட்டு. தேனீச்சிக்கிட்ட கொண்டு போனாலும் தேனீச்சி பயப்பட மாட்டேங்கு. அசால்ட்டாக அந்த குளு குளிருக்கு சூடு காஞ்சிக்கிட்டு ஜம்முன்னு அப்படியே தேன் கூட்டில் உட்காந்துக்கிட்டு. நாங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தோம், ஓ ஓலையில் தீ பெருசாக பிடிச்ச மாதிரியே இல்லை. நீங்களே பாருங்களேன் எப்படி எரி எப்படி எரியுதுன்ட்டு. எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தோம், ஆனால் தீ பிடிச்ச மாதிரியே இல்லை. அதான் வேறு ஏதாவது ஐடியா பிளான் பண்ணலான்னு சொல்லிட்டு வேறு ஒரு ஐடியா யோசித்தோம். அது என்ன ஐடியா என்ன ஏதுன்னு பின்னாடி வரும் பாருங்கள்.
லாஸ்ட்டில் இந்த ஐடியா எங்களுக்கு பல்ப்பு காட்டிட்டு போயிட்டு கடைசியில் சரி புகை போடலான்னு சொல்லிட்டு அங்கே இங்கேன்னு குப்பையெல்லாம் பறக்கொண்டு வச்சு தீ கொளுத்தணும். அந்த ஐடியா ஒர்க் ஆகுதான்னு தெரில, அதுவும் ஒர்க் ஆகிற மாதிரியே தெரியாது. சரி அவங்களும் ஐடியா ஃபாலோ பண்ணு சொல்லிட்டு நான் தோட்டத்தை சுற்றி சுற்றி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் தோட்டத்தில் என்னென்ன கிடக்கு எது கிடக்குன்ட்டு. பா இதான் எங்கள் தோட்டம், நல்லா பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். ஐடியாவை பார்த்தீங்களா மக்களே, எப்படி தூக்கிட்டு போகிறான்ட்டு. தீயே பிடிக்காம அந்த குப்பையை தூக்கி கொண்டு காட்டினா அது தேனிச்சு எப்படி ஓடுன்னு தெரில. ஆனால் அந்த ஐடியா யூஸ் பண்ணி எங்கள் டீம் பாய்ஸ் தேன் போய் தேன் எடுக்க போகிறாங்களு. ரொம்ப கஷ்டப்பட்டாங்களு அந்த சின்ன தேன் எடுக்கிறதுக்கு. லாஸ்ட் வரைக்கும் தீ பிடிக்கவே இல்லை. தேனீச்சி தீயை கண்டு பயந்து ஓடவும் செய்யலை. அங்கே பாருங்கள் எப்படி எடுக்கான்ட்டு. இதில் ஒரு அறிவு மேதாவி பச்சை ஓலையை கொண்டு காட்டிகிட்டு இருக்காரு. அது வேறு ஏழு இல்லை, நான் தான் புகையாவது வரும்னு சொல்லி காட்டினேன். புகையும் வரல, ஒன்றும் வரல. லாஸ்ட்டில் அது எனக்கே பல்பாயிட்டு. நீங்களே பாருங்களா, அந்த ஓலையில் தீ பிடிக்கவும் இல்லை. கொண்டாடி போகிறது நாங்கள் தீயை பற்ற வச்சு பற்ற வச்சு வச்சு தான் பார்க்கோம், அது வாய்ப்பே கிடையாது. தீ பிடிக்கவே மாட்டேன்ட்டு தேனீச்சி களைய மாட்டேன்ட்டு. தேனீச்சி களைஞ்சா கூட ஈஸியாக தேன் எடுத்து ஓடி வந்துடலாம். அதுவும் எலுமிச்சை மரத்தில் தேன் இருக்கிறதுனால எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துது. தேன் உள்ளே தள்ளி இருக்குது. தேனை எடுக்கணும்னா ந நாலஞ்சு கொப்பை வெட்டினா மட்டும் தான் தேன் எடுக்க முடியும். இருந்தாலும் நாங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தோம். எப்படியோ தீ வச்சு வே தேனீச்சை பயமுறுத்தி விரட்டி விட்டு தேனை எடுத்துடலான்னு பார்த்தா அது எடுக்கிறதுக்கு சா வாய்ப்பே இல்லாமல் போயிட்டு. லாஸ்ட்டில் மறுபடியும் தீ எரிஞ்சு வருது. அது ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையான்னு தெரில. லாஸ்ட்டாக எங்கள் டீம் பாய்ஸ் ஒரே ஒரு ஐடியா மட்டும் பண்ணாங்க. இந்த பிளான் ஒர்க் ஆகலைன்னு வேறு ஒரு ஐடியா யூஸ் பண்ணி பண்ணதுக்கு ரெடியாக இருந்தாங்க. அதுக்காக ஒருத்தனை ஏற்கனவே அந்த ஆயுதத்தை எடுத்து வர சொல்லியிருந்தோம். அவன் ஏற்கனவே போயிட்டான் எடுத்து வர்றதுக்கு. கடைசியில் அந்த தீ எங்கள் மூஞ்ச காரி துப்பிட்டு போயிட்டு, நீங்கள் தேனை திங்காண்டா தேனை நக்காண்டான்ட்டு. கடைசியில் அந்த பிளானை தூக்கி தூர போட்டு வேறு ஐடியா தான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் முடிஞ்சு இந்த கதை. தீயை வச்சு தேனை பயன்படுத்துகிற கதை முடிஞ்சு போச்சு. இப்போ வேறு ஐடியா யூஸ் பண்ணணும். அந்த வெப்பன் வந்துட்டு இப்போ பாருங்கள், அந்த வெப்பனை வச்சு தான் இன்றைக்கி நாங்கள் தேனை எடுக்க போகிறோம். அது வேறு எதுவும் இல்லை, அருவா தான். அருவா வச்சு அந்த எலுமிச்சை மரத்துக்கு கொப்பை வெட்டி தேனை எடுத்துலாம் முடிவு பண்ணிட்டோம். இவர் தான் எங்கள் டீமில் தேனை எடுக்கக்கூடியதில் கெத்து. எதுக்கும் பயப்படாமல் அசாலாமல் இருப்பார். இங்கே பாருங்கள், தேனீச்சிட்ட கொட்டணும்னு தேனை எடுத்து என்ன வெறி கொண்டு இருக்கார். அருவா வச்சு எலுமிச்சை மரத்தை வெட்டி எலுமிச்சை மரத்தை சோலி முடிச்சிடலான்னு ஒரு ஐடியா வந்தாச்சு.
அவனும் எவ்வளோ ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தான் அருவா வச்சு உள்ளே வெட்டி வெட்டி பார்த்தான். ஒவ்வொரு கொப்பாக வெட்டி வெட்டி தேனை எடுத்துடலான்ட்டு. ஆனால் கடைசி வரைக்கும் தேனீச்சி எங்கள் மூஞ்சில் குசி விட்டே போயிட்டு. வெட்டுறா வெட்டுறா டேய் வெட்டுறா, எடு எடுக்காமல் வரக்கூடாது நீ. இந்த தேனீச்சி எடுக்காமல் நாங்கள் வீட்டுக்கு போக மாட்டான்னு சொல்லி ஒத்த காலில் நிற்கும். லாஸ்ட்டாக என்ன பண்ணு தெரியாமல் முழிச்சிட்டே இருக்கும்போது தான் நான் நீங்கள் எடுத்தால் எடுங்க எடுக்கடா போங்கன்னு சொல்லிட்டு நான் எங்கள் தோட்டத்தை சுற்றி பார்க்க போயிட்டேன். எங்கள் தோட்டத்தில் ஒரே ஒரு முருங்கை மரம் மட்டும் நல்லா காய்ச்சிருந்து, எங்கே பார்த்தாலும் பச்சை பாம்பு தொங்கிட்டு இருக்க மாதிரியே நிறைய காய் குரு குருன்னு நடந்து அந்த அழகாக ரசிச்சுட்டு அப்படியே நான் சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். லாஸ்ட்டில் மறுபடியும் என்ன யோசிச்சான்னு தெரில, மறுபடியும் தீ பற்ற வைக்க ஆரம்பிச்சிட்டாங்களே. ஓலையை வச்சு தேன் கூட்டு கலைக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்களே. அவனும் விடாமல் கலைச்சிக்கிட்டே தான் இருக்காங்களே. அது தேனீச்சி நவுண்டு போகிற மாதிரி இல்லை, அதுக்கு இருக்க தைரியம் நம்மளுக்கு இல்லாமல் போயிட்டு மறுபடியும் மறுபடியும் கலைச்சிக்கிட்டே தான் இருந்தாங்களே. அந்த குட்டி குஞ்சா என்ன பண்ணுறான் மட்டும் பாருங்களேன் மக்களே. லாஸ்ட்டாக அவன் தான் வந்து ஃபைனலாக மாஸ்க் காட்டு போகிறான். நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணோம், ஓலையை வச்சு தேனை ஈச்சி கலைச்சி பறக்க விட்டு அதுக்கப்புறமா எடுத்துடலாம்னு சொல்லி ட்ரை பண்ணி எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தோம். ஆனால் ஒன்றுமே செட் ஆகலை. வந்தான் பாருங்க எங்கள் குட்டி குஞ்சான். இப்போ என்ன பண்ணுறான் மட்டும் பாருங்கள். இந்த பந்தா ஒன்றுக்கு மட்டும் குறைச்சலே கிடையாது அவனுக்கு. ம் வந்துட்டார். அது இவர் கையில் வெப்பன் தூக்கிட்டு போயாச்சு தேனீச்சை வெட்டி எடுக்கிறதுக்கு. இவன் ஒவ்வொரு மரம் கொப்பாக அறுத்து அறுத்து வீசிக்கிட்டே இருக்கான். மரம் ஓனர் பார்த்தாருன்னா எங்களை செஞ்சு விட்ருவாரு. அவருக்கு தெரியாமல் நாங்கள் தேன் எடுத்தோம். மர ஓனர் வேறு யாரும் இல்லை, எங்கள் சித்தப்பா தான். ஆ வெட்டி வெட்டி ஒவ்வொரு கொப்பை வெட்ட ஆரம்பிச்சிட்டான்லு. ரெண்டு பேரும் உள்ளே என்ன நோண்டுறான்னு தெரியல, நோண்டிக்கிட்டே இருக்கான்லு. அண்ணா ஓடுங்கடா ஓடுங்கடா ஓடுங்க, மாட்டி முடிஞ்சு கதை. தேனீச்சை களைச்சி விட்டான்லு. ஏதோ முயல் பிடிக்கிற மாதிரியே ஓடி போகிறான்லு, வேட்டைக்கு போகிற மாதிரி பதுங்கி பதுங்கி போகிறான்லு. புலி பதுங்கி போகிறது பாயுதானு தெரில, பாயுமான்னு தெரில, பாயுதான்னு பார்ப்போம். தேனீச்சை களைச்சி விட்டான்லு. மறுபடியும் கொப்பை வெட்டிக்கிட்டே தான் இருக்கான்லு. லக்கடிக்குமான்னு தெரில.
கொப்பு நிறைய இருக்கும் போல், மரத்து சென்டரில் இருக்குது தேன். அதான் எடுக்க ரொம்ப கஷ்டப்படுதான்லு. அவங்களும் ஒவ்வொரு கொப்பாக வெட்டி வெட்டி விட்டு பார்த்துட்டு தான் இருக்கான்லு, தேனை எடுத்துடலாம் எடுத்துடலான்ட்டு. ஆனால் தேனை கொப்பை இறக்கி விட்டுட்டே தான் இருக்கான்லு. அண்ணா போச்சு, மறுபடியும் அண்ணா களைச்சி விட்டான்லு. மறுபடியும் ஓடுங்கடா, ஓடுறா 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 ஓடுறா. மாட்டினா வச்சு செஞ்சு விட்டுன்னு சொல்லிட்டு அவ்வளோவே தெரிச்சு ஓட தான் செய்தான்லு. இருந்தாலும் நாங்கள் அது விட்றதா இல்லை. அது எங்களை ரொம்ப பாடாப்படுத்தினா தேனை எடுத்தே தீ தீரணும், தேனை நக்கியே தீரணும்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். அவனும் உருண்டு பிறந்து தான் பார்க்கான்லு, தேனை வச்சு எடுத்த மாதிரி இல்லை. நாங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தெரிஞ்சுக்கிட்டே தான் இருந்தோம். தேன் ம் வாய்ப்பு இல்லை, அதை விட்டு போயிடலான்னு தான் நினச்சோம். லாஸ்ட்டாக என்ன நினச்சான்னு தான் தெரில, ஏதோ ஐடியா யோசிக்கான்லு. அண்ணா போகிறான், குட்டி குஞ்சான் போகிறான். அவன் காட்டுற பந்தாக்கு மட்டும் அளவே இல்லை. ஆனால் பயமும் கிடையாது அவனுக்கு, அசால்ட்டாக எடுக்கிறதுக்கு வரான். அண்ணா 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 போச்சு. மக்களை மறுபடியும் நாங்கள் பழைய பிளானு ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஓலையில் தீ பற்ற வச்சு மறுபடியும் தேனீச்சை வரட்டெல்லாம் முடிவு பண்ணிட்டோம். இந்தியா இந்த வாட்டி அந்த பிளான் சக்ஸஸ் ஆகுதான்னு தெரில. சக்ஸஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு முயற்சியோடு இருக்கோம். ஒரு முயற்சியில் இறங்குனா அதை முடித்து முடிக்கணும், அதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு நாங்கள் போயிட்டுருக்கோம். முடிப்போங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இந்த தேனை எடுத்து தீருவோங்கிற நாங்கள் நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. ஆனால் மறுபடியும் நாங்கள் ஓலை தீ பற்ற வச்சு மறுபடியும் தேனீச்சை விரட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் தேனீச்சும் விடாமுயற்சியோடு தான் அது நெருப்பை கண்டு கூட பயப்பட முடியுது. லாஸ்ட்டில் ரெண்டு பேர் களம் இறங்கிட்டாங்களே. ஒருத்தன் தீயை வச்சு தேனீச்சை விரட்ட, இன்னொருத்தன் ஏற்கனவே நிறைய கொப்பை இறக்கி விட்டான். மறுபடியும் கொப்பை வெட்டி எப்படியாவது எடுத்துடலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண ஆரம்பித்தான். ஆனால் அவனை போட்டு தாக்கிட்டு தேனீச்சை களைச்சி விட்டுட்டோன்னே இங்கேயே தீபாரதம் காட்டிகிட்டு இருக்காங்களே. அப்போ தேனீச்சை கிட்டே வராதுன்ட்டு. நான் பாருங்கள், அவனும் களைஞ்சி பறக்க ஆரம்பிச்சிட்டு புட்றா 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 புட்றா. ம் கொப்பை வெட்டிட்டான். அண்ணா எடுத்துட்டான், அண்ணா எடுத்துட்டான், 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 எடுத்து எடுத்துட்டான். முடிஞ்சு கதை. எங்கள் முயற்சிக்கு வெற்றி கிடச்சிட்டு. தேனீச்சை எடுத்தாச்சு. சி சி சாரி, தேனை எடுத்தாச்சு. தேனீச்சை பாருங்கள், எல்லாம் குறுக்குறுன்னு பறந்துட்டு கிடக்கு. இப்போ போ போனோம்னா நம்மளை போட்டு தாக்கிறோம். அதனால் ஓலை தீ பற்ற வச்சு தேனில் இருக்க ஈச்சை மட்டும் விரட்டிகிட்டு இருக்கோம். லாஸ்ட்டில் பட்ட பட்ட முயற்சிக்கு பலன் கிடச்சிட்டு அண்ணா தூக்கியாச்சு. தூக்கி எத்த சந்தோஷமாக வரான்னு பாருங்க. இதான் முயற்சிக்கு கிடைச்ச பலன். ஓடு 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 ஓடு. தேனு கிடச்சி விட்டது. ஃபைனலாக தேனை எடுத்துட்டோம். இனி தேனை நக்கிறது மட்டும்தான் பேலன்ஸு. ம் பாருங்கள் எவ்வளோ பெரிய தேன்ட்டு. இந்த தேனுக்கு தான் ஒரு மணி நேரம் போராட்டம். போரா ஒரு மணி நேரம் போராடி அதுக்கு பலன் கிடச்சிட்டு. நன்றி.